வணக்கம். இந்த வீடியோவில் டுவெல்த் ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த் லெசன், அதாவது கதிர் ஒளியியலில் ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க்கு. என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவையை தருவித்தல். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க். இப்போ முப்பட்டகம்னா என்ன உங்களுக்கு தெரியும். முப்பட்டகம் அப்படின்னா மூன்று பரந்த பரப்புகளால் சூழப்பட்ட ஒரு ஒளி ஊடுருவக்கூடிய பொருள். அதுதான் வந்து நம்ம முப்பட்டகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த படத்தில் நம்ம பார்க்குறது வந்து முப்பட்டகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று பெரிய பரப்பு இருக்கும். இந்த பக்கம் ஸ்லாண்டிங்காக வரீங்கன்னா இந்த ஒரு பரப்பு, இந்த பரப்பு, அதுக்கு அப்படியே பேக் சைடு இந் இந்த பரப்பு சாய்வா இது இருக்கு இல்லையா, இந்த பரப்பு. ஸோ இது ரெண்டு பெரிய பரப்பு. அதே மாதிரி அடிப்பகுதி இந்த பரப்பு இருக்கு இல்லையா, இந்த பரப்பு அடிப்பகுதி பேஸ், இது ஒரு பரப்பு. இதுதான் மூன்று பெரும் பரப்பினால் சூழப்பட்ட பகுதின்னு சொல்கிறோம். இந்த பரப்புலாம் நம்ம வந்து என்னது கணக்கில் எடுத்துக்கிறோம். இந்த சைடில் இருக்கு இல்லையா, இந்த இந்த பரப்பு, இந்த பரப்பு, அதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை, அது வந்து சிறிய பரப்புகள். இப்போ இந்த மூன்று பெரும் பரப்புகள் இருக்கு இல்லையா, இந்த பரப்பு, இந்த பரப்பு, இந்த பரப்பு, இந்த மூன்று பரப்புகள் அதுதான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் அதை வந்து முப்பட்டகம் அப்படின்னு சொல்கிறோம். மூன்று பரப்புகளால் சூழப்பட்ட ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு பொருள் தான் எனது முப்பட்டகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த முப்பட்டகத்தில் இந்த மூன்று பரப்புகள் இருக்கு இல்லையா, அந்த மூன்று பரப்புகளை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பரப்பு, இந்த பரப்பும் இந்த பரப்பும் பார்த்தீங்கன்னா ஒளி ஊடுருவக்கூடிய பரப்பு. இது வழியாக ஒளி உள்ளே போயிட்டு இது வழியாக வெளியில் வரலாம், அல்லது இந்த வழியாக உள்ள ஒளி போயிட்டு இந்த வழியாக வெளியில் வரலாம். அப்போ ஒளி ஊடுருவக்கூடிய பர பரப்பு, இந்த ரெண்டு பரப்புகளுமே ஒளி ஊடுருவக்கூடிய பரப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரெண்டு பரப்புக்கு இடைப்பட்ட கோணத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம், முப்பட்டகத்தின் கோணம் அப்படின்னு சொல்கிறோம். ஆங்கிள் ஆஃப் prism அப்படின்னு சொல்கிறோம். முப்பட்டகத்தின் கோணம் A, A for angle, angle of prism. இந்த ரெண்டு பரப்புக்கு இடையில உள்ள கோணம் தான் முப்பட்டகத்தின் கோணம்னு சொல்லுவோம். இந்த கோணத்தையோ அல்லது இந்த கோணத்தையோ சொல்ல மாட்டோம், முப்பட்டகத்தின் கோணம்னு சொல்ல மாட்டோம். முப்பட்டகத்தின் கோணம், கோணத்தில் மூன்று கோணங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதில் எந்த கோணத்தை முப்பட்டகத்தின் கோணம்னு சொல்கிறோம்னா, ரெண்டு ஒளி விலகக்கூடிய ஒளி ஒளி விலகலை ஏற்படுத்தக்கூடிய ரெண்டு பரப்புகள் இருக்கு இல்லையா, பாலிஸ்டு சர்ஃபேஸ், பளபளப்பாக இருக்கும் அந்த ரெண்டு பரப்பு. அந்த ரெண்டு பரப்புக்கு இடையில உள்ள கோணத்தை நம்ம முப்பட்டகத்தின் கோணம்னு சொல்கிறோம். இந்த மூன்றாவது பரப்பு இருக்கு இல்லையா, இது வந்து ரஃப் சர்ஃபேஸ், அன்பாலிஸ்டு ஃபேஸ். இது வந்து ஒளி ஊடுருவாத பரப்பு. இது ஒரு மங்கலாக இருக்கும், டிம்மாக இருக்கும் அந்த முப்பட்டகத்தை பார்த்தீங்கன்னா. ஸோ இது வழியாக ஒளி உள்ளவோ போகிறதோ அல்லது வெளியில் வரதோ நடக்காது. இது வந்து அடிப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம், முப்பட்டத்தினுடைய அடிப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம், பேஸ்ன்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ இதுதான் முப்பட்டத்தினுடைய அடிப்படையான விஷயம். இப்போ இதை இந்த முப்பட்டத்தை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னா, நம்மளுக்கு தெரியும் வெள்ளொளியில் இருக்கக்கூடிய ஏழு வண்ணங்களை பிரிக்கிறதுக்கு நம்ம இந்த முப்பட்டத்தை நம்ம பயன்படுத்தலாம். அந்த முப்பட்டத்தின் வழியாக ஒரு வெள்ளை ஒளிக்கதிர் போணுச்சு அப்படின்னா அதிலிருந்து ஏழு வண்ணங்கள் பிரியும் நமக்கு. ஸோ வெள்ளொளியில் இருக்கக்கூடிய ஏழு வண்ணங்களை நம்ம பிரிக்கிறதுக்கு நம்ம முப்பட்டத்தை பயன்படுத்துவோம். ஓகே, அந்த முப்பட்டத்தின் வழியாக ஏழு வண்ணங்கள் வந்து பிரியறதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பட்டத்துக்குள்ளே ஒளிக்கதிர் போகிறப்ப வெற்றிடத்தில் நம்மளுக்கு தெரியும் வெள்ளொளிக்குள்ளே தான் எல்லா வண்ணங்களும் இருக்குது. அது கண்ணாடி வழியாக போகிறப்ப என்ன ஆகும்னா அந்த ஏழு வண்ணங்களும் ஒவ்வொரு வேகத்தில் போகும், ஒவ்வொரு வேகத்தில் போகும். அப்போ ஒவ்வொரு வேகத்தில் போகிறப்ப என்ன ஆகும்னா அது வந்து தன்னுடைய பாதையை மாற்றும். ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு பாதையில் சூஸ் பண்ணி போகும். இதுதான் அங்கே நடக்கிறது. அப்போ அது காரணம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒளியினுடைய வேகம் தான். நம்மளுக்கு தெரியும் ஒளிவிலகல் எண் அப்படின்னா சி பை we அப்படின்னு சொல்லுவோம். சி பை we ஒளிவிலகல் எண் அப்படின்னா ஒரு ஊடகத்தினுடைய ஒளிவிலகல் எண் அப்படின்னா நமக்கு வந்து என்னது, வெற்றிடத்தில் ஒளியினுடைய திசைவேகம் பை ஊடகத்தில் ஒளியினுடைய திசைவேகம், இதுதான் ஒளிவிலகல் எண் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஊடகத்தில் போகிறப்ப வெற்றிடத்தில் போகிறப்ப ஒரே வேகம், ஆனால் ஊடகத்துக்குள்ளே போகிறப்ப நமக்கு வந்து என்னது ஒளியினுடைய வேகம் மாறுபடுது. அது ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு வேகத்தில் போகும், அதனால தான் ஒவ்வொரு பாதையில் போகுது, அதனால தான் பிரிஞ்சு வருது. ஸோ இப்போ இந்த விகிதத்தை தான் நம்ம ஒளிவிலகல் எண்ணுன்னு சொல்கிறோம். அப்போ அதை அடிப்படையாக வச்சுட்டு இந்த பொருள் முப்பட்டகம் எந்த பொருளை செஞ்சிருக்கோ செய்யப்பட்டிருக்கோ அந்த பொருளினுடைய ஒளிவிலகல் எண் என்ன, இந்த முப்பட்டகம் செய்யப்பட்டுள்ள பொருளினுடைய ஒளிவிலகல் எண் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு என்ன ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது நம்ம ஃபார்முலா பொதுவான ஃபார்முலா தான் டெரைவ் பண்ண போகிறோம். அதை எதை அடிப்படையாக வச்சு டெரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்னல் விதி தான். நம்மளுக்கு தெரியும் முப்பட்டத்தினுடைய ஒளிவிலகல் எண், அதாவது என் டூ ஒன் இரண்டாம் ஊடகத்தினுடைய ஒளிவிலகல் எண் எதை பொறுத்து, முதல் ஊடகத்தை பொறுத்து. என்ன formula, sine i by sine r அப்படின்னு பார்த்தோம். Sine i by sine r இதுதான் வந்து என்னது ஸ்னல் விதி. ஸோ இந்த விதியை ஸ்னல் விதியை அடிப்படையாக வச்சு தான், இதுதான் பேசிக் ஃபார்முலா. இதிலிருந்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த முப்பட்டத்தினுடைய ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை என்ன அப்படிங்கிறத நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ அந்த டெரிவேஷனை பார்க்கலாம். அடுத்து டெரிவேஷனுக்குள்ளே போகலாம். இதெல்லாம் எதுவும் நீங்கள் நோட் பண்ணிக்க தேவையில்லை, இது ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷனுக்காக. அடுத்து வரையக்கூடிய டயக்ராம்லேருந்து நம்ம நம்ம அதுதான் Derivation பார்ட், அதை நோட் பண்ணால் போதும். ஓகே, இதை நான் எரேஸ் பண்ணிக்கிறேன். ரைட், இப்போது இதுதான் நமக்கு தேவையான டயக்ராம். இது முப்பட்டத்தினுடைய வழியாக ஒளிக்கதிர் வந்து போயிட்டு வெளில வர காமிக்கக்கூடிய ஒரு டயக்ராம் இது. இதை பாருங்கள், ஏபிசி அப்படிங்கிறது ஒரு முப்பட்டகத்தை குறிக்குது. இதில் பிக்யூ அப்படிங்கிறது படுகதிர், பிக்யூ அப்படிங்கிறது படுகதிர். இந்த கதிர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிங்கிற பக்கத்துக்கு வரையப்பட்ட செங்குத்து கோடு, இந்த கோடு இருக்கு இல்லையா, இது வந்து ஏபிங்கிற இந்த பக்கத்துக்கு வரையப்பட்ட செங்குத்து கோடு. இந்த இது நைன்டி டிகிரி. ஸோ இந்த செங்குத்து கோட்டுக்கும் இந்த படுகதிருக்கும் இடையில உள்ள கோணம் வந்து நம்ம படுகோணம்னு சொல்கிறோம். அப்போ பிக்யூங்கிறது இங்கே படுகதிர், அதை சொல்லிடுவோம். பிக்யூங்கிறது படுகதிர். ஓகே, இந்த இடத்துல ஐ ஒன்ங்கிறது படுகோணம், ஐ ஒன்ங்கிறது படுகோணம். ஓகே, படுகோணம்னு சொல்லலாம். அடுத்து வந்து இந்த கதிர் வந்து பாருங்கள், நமக்கு தெரியும் வெளியில் வந்து காற்று இருக்குது, உள்ளே ஃபுல்லாக கண்ணாடி தான். இது ஃபுல்லாக இது வந்து கண்ணாடி தகடு, பிளேட் இல்லை, அப்படி இல்லை. உள்ளே வந்து இந்த பிளேட்டு மட்டும் தான் கண்ணாடி, உள்ளே வந்து காற்று இருக்குது அப்படி கிடையாது. இது ஃபுல்லாகவே வந்து கண்ணாடி தான் இருக்குது. அப்போ வெளியில் காற்று, உள்ள கண்ணாடி. அப்போ ஒளிக்கதிர் வந்து அடர்வு குறைந்த ஊடகத்திலிருந்து அடர்வு மிகுந்த ஊடகத்துக்கு போகுது. அப்போ நம்மளுக்கு தெரியும் எப்படின்ட்டு ஆர்டிடின்னு சொல்லியிருக்கோம். ரேரர் டு டென்சர்னா டுவர்ட்ஸ் the normal. இப்போ ஒளிக்கதிர் வந்து இப்படி போக வேண்டிய ஒளிக்கதிர் வந்து என்னது, இங்கே பாருங்க, இதான் நார்மல் செங்குத்து கோடு. ஒளிக்கதிர் இப்படி போக வேண்டியது இந்த செங்குத்து கோட்டை நோக்கி இப்படி பெண்ட் ஆகுது, இதுதான் செங்குத்து கோடு. ஸோ இது ஒளியினுடைய பாதை, ஒரிஜினல் பாதை. அப்படி போகாமல் இது செங்குத்து கோட்டை நோக்கி இப்படி பெண்ட் ஆகுது, இப்படி போகுது. Okay, right. So இப்படி ஒளிக்கதிர் போகுது. இங்கே போனோடனே என்ன ஆகுது, மறுபடி ஊடகம் மாறுது. என்னது, இங்கே உள்ள கண்ணாடி, வெளியில் காற்று. அப்போ இங்கே வந்து அடர்வு மிகுந்த ஊடகத்திலிருந்து அடர்வு குறைந்த ஊடகத்துக்கு ஒளிக்கதிர் போகுது இல்லையா? ட்ரா அப்படின்னு சொல்லியிருப்போம். டென்சர் டு ரேர்னா அவே ஃப்ரம் the normal. இங்கே நார்மல் எது, இந்த கோடு. இங்கே பாருங்க, இந்த பரப்பு ஏசிக்கு இதுதான் செங்குத்து கோடு. அப்போ ஒளிக்கதிர் வந்து இப்படி போயிருக்கணும் இல்லையா? அங்கே பாருங்க, இதுதான் ஒளிக்கதிருடைய ஒரிஜினல் பாதை. இப்படி போக வேண்டிய ஒளிக்கதிர் வந்து என்னென்னா இது செங்குத்து கோடு. இதை விட்டு செங்குத்து கோட்டை விட்டு இப்படி போக வேண்டிய ஒளிக்கதிர் இப்படி விலகுது, அவே ஃப்ரம் the normal விலகுது, இப்படி போகுது. ஸோ இது வந்து இந்த ஆர்எஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா விலகு கதிர் அல்லது வெளியேறும் கதிர்னு சொல்லலாம். முப்பட்டத்திலேருந்து வெளியேறக்கூடிய கதிர்னு சொல்லலாம். அப்போ ஆர்எஸ்ங்கிறது வெளியேறும் கதிர், அதாவது முப்பட்டத்திலிருந்து வெளியேறும் கதிர் அப்படின்னு சொல்லலாம். வெளியேறும் கதிர். இப்போ இந்த கோணங்கள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர் ஒன்ங்கிறது விலகு கோணம்னு சொல்லுவோம். இங்கே ஆர் டூங்கிறது என்னது, இந்த செங்குத்து கோட்டுக்கும் இந்த பரப்புக்கு இது படுகதிர். ஓகே, அப்போ இது படுகோணம், இது வந்து எனது விலகு கோணமாக வரும். நம்ம வந்து என்ன வச்சுக்கிறோம் அப்படின்னா இப்போ முப்பட்டத்துக்கு வெளியில் உள்ள கோணங்கள்லாம் ஒரு ஒரே மாதிரி அதனுடைய மதிப்புகள் வந்து சமமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இதுக்கு ஐ ஒன், இதுக்கு ஐ டூன்னு கொடுத்துக்கிறோம். உள்ளே இருக்கிற கோணத்துக்கு இது ஆர் ஒன் ஆர் டூன்னு கொடுத்துருக்கோம். இது இது வந்து இந்த பரப்புக்கு விலகு கோணம், இந்த பரப்புக்கு இது வந்து படுகோணம் தான். அதனால் நம்ம ஆர் டூன்னு ஏன் கொடுக்குறோன்னா இந்த ரெண்டு கோணமும் சமமாகும். அதுக்காக தான் இதுக்கெல்லாம் ஒரே லெட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். வெளியில் உள்ள கோணத்துக்கெல்லாம் ஒரே லெட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்போ நமக்கு வந்து இந்த ஐ ஒன் ஐ டூ இதெல்லாம் வந்து படுகோணமாக நம்ம வச்சுக்கலாம். ஐ ஒன் ஐ டூ இதை வந்து படுகோணமாக வச்சுக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஆர் ஒன் ஆர் டூ வந்து விலகு கோணங்களாக நம்ம எடுத்துக்கலாம். விலகு கோணங்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். Okay, right. இப்போது நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஒளிக்கதிர் இப்படி போக வேண்டிய ஒளிக்கதிர் இதுதான். அதாவது முப்படத்தில் உள்ள நுழையக்கூடிய ஒளிக்கதிர் வந்து இப்படி போயிருக்கணும். இப்படி போகாமல் அது வந்து என்ன ஆகுது, இப்படி விலகி வருது. அதனுடைய விலகு கோணம் எவ்வளோ அப்படிங்கிறது முதல்ல கண்டுபிடிக்கணும். விலகு கோணம், விலகு கோணம்னா என்னது, படுகதிர்க்கும் வெளியேறும் கதிர்க்கும் இடையில உள்ள கோணம். படுகதிர் இந்த திசை, படுகதினுடைய திசை, வெளியேறும் கதிரினுடைய திசை, ரெண்டுக்கும் இடையில உள்ள கோணம் தான் விலகு கோணம். அந்த டி தான் விலகு கோணம். அப்போ டிங்கிறது இங்கே என்னென்னா விலகு கோணம் அப்படின்னு சொல்லிக்கலாம். விலகு கோணம் இல்லை, திசை மாற்ற கோணம். திசை மாற்ற கோணம். படுகதினுடைய திசை வந்து மாறுது வெளியில் வரும்போது. இப்போ திசை மாற்ற கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிள் ஆஃப் டீவியேஷன், திசை மாற்ற கோணம்.
திசை மாற்ற கோணம். ஓகே, அப்போ திசை மாற்ற கோணங்கிறது எது அப்படின்னா படுகதிரினுடைய திசைக்கும் வெளியேறும் கதிரினுடைய திசைக்கும் இடையே உள்ள கோணம். இங்கே சொல்லிடணும், இந்த திசை மாற்ற கோணங்கிறது படுகதிரின் திசைக்கும் வெளியேறும் கதிரின் திசைக்கும் இடையே உள்ள கோணம். வெளியேறும் கதிரின் திசைக்கும் இடையே உள்ள கோணம், இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட கோணம். அதுதான் என்னது நம்ம திசை மாற்ற கோணம்னு சொல்கிறோம். இப்போ இதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த முக்கோணத்தை பாருங்கள். முக்கோணம் கியூஎம்ஆர், இந்த பாருங்க, இந்த பாயிண்ட் ஆறு, இந்த பாயிண்ட் கியூ, இந்த பாயிண்ட் எம். ஸோ முக்கோணம் கியூஎம்ஆர் ஆறில் இந்த கியூஎம்ஆரில் எப்படி இருக்குது இந்த முக்கோணம்? அங்கே பாருங்கள், இப்படி இருக்குது. இது டாட்டர் லைனில் போட்டிருக்கேன். இப்படி இருக்குது முக்கோணம், இப்படி இருக்குது. இந்த பாயிண்ட் வந்து கியூ, இந்த பாயிண்ட் வந்து ஆர், இந்த பாயிண்ட் வந்து எம். இந்த இடத்துல கோணம் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து வெளியில் உள்ள கோணம், இது வந்து டி. உள்ள இந்த ரெண்டு இடத்துலையும் டி ஒன் டி டூ இருக்குது. இது டி ஒன், இது வந்து டி டூ. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் என்னென்னா ஒற்றை கோளக பரப்பில் ஏற்படக்கூடிய ஒளிவிலகல், அந்த டாபிக் படிக்கும்போது நம்ம படித்தோம். இது மாதிரி ஒரு ஒரு முக்கோணத்தில் வெளியில் உள்ள கோணம் வந்து அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள உள்ள ரெண்டு கோணத்தினுடைய கூடுதலுக்கு சமம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, அந்த அடிப்படையில் இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த டி ஈக்குவல் டு என்ன எழுதலாம், D one plus D two அப்படி எழுதலாம். D equal to D one plus D டூன்னு எழுதலாம். இது ஈக்குவேஷன் நம்பர் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, ஈக்குவேஷன் நம்பர் ஒன்று. ஓகேயா, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த டி ஒன் என்ன அப்படின்னு எழுதணும் முதல்ல. இப்போ டி ஒன் எப்படி இந்த இந்த மதிப்பு வந்து எவ்வளோ அப்படின்னு எழுதணும். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டயக்ராம்லேயே பாருங்கள், படத்துலேயே பாருங்க, இந்த கோணம் வந்து ஐ ஒன்னா பாருங்க, இந்த லைன் இது ஃபுல்லாக இப்படி போகுது, இந்த லைன் இப்படி போகுது. அப்போ இந்த கோணம் இருக்குல்ல, இந்த கோணம் இது வந்து ஆல்டர்னேட் ஆங்கிள்னு சொல்லுவோம். ஓகே, இப்படி இருக்கு இல்லையா, இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடம், இந்த பாயிண்ட் தான் நமக்கு வந்து கியூ. ஸோ இந்த கோணம் வந்து ஐ ஒன், நமக்கு வந்து இப்படி இருக்குது லைன். இது வந்து டி ஒன் சொல்கிறோம், இது வந்து என்னது ஆர் ஒன் சொல்கிறோம். ஓகே, இது ஃபுல்லாக என்னென்னா ஐ ஒன் தான் நமக்கு. இந்த கோணமும் இந்த கோணமும் சமம், ஆல்டர்னேட் ஆங்கிள். இது ஐ ஒன், இது ஃபுல்லாக ஐ ஒன். ஓகே, அப்போ ஐ ஒன்னா எனக்கு இது வேணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், இந்த ஐ ஒன்லேருந்து ஆர் ஒன்னை கழிச்சா இது கிடச்சிரும். அப்போ டி ஒன்னை வந்து நம்ம என்ன சொல்லலாம், I one minus R one சொல்லலாம். ஓகே, இது ஃபுல்லாக ஐ ஒன். ஓகே, இது தனியாக கூட கொஞ்சம் தெளிவாக வரைஞ்சி காமிப்போம். இந்த இடத்துல என்ன இருக்குன்ட்டு, எப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஓகே, ஸோ இந்த ஒளிக்கதிர் இது வந்து பாயிண்ட் கியூ, இந்த கோணம் வந்து ஐ ஒன், அப்போ இந்த கோணம் வந்து ஐ ஒன். இப்போ இந்த இடத்துல ஒரு லைன் போகுது இப்படி. அப்போ இந்த கோணம் தான் நம்ம டி ஒன் சொல்கிறோம், இந்த கோணம் வந்து ஆர் ஒன் சொல்லியிருக்கோம். ஓகே, அப்போ இந்த இடத்துல இந்த டி ஒன்ங்கிறது என்னென்னா ஐ ஒன்லேருந்து ஆர் ஒன் கழிச்சா டி ஒன் கிடைக்கும். ஓகே, அப்போ டி ஒன் ஈக்குவல் டு என்னது? இங்கேருந்து D one equal to I one minus R one இப்படி எழுதலாம். ஓகே, இப்படி எழுதலாம். ஸோ இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சிமிலர்லி இதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இது ஐ டூனா இது ஃபுல்லாக என்னது? ஐ டூ. அப்போ அந்த ஐ டூலேருந்து ஆர் டூ கழிச்சா அந்த டி டூ கிடைக்கும். ஸோ இதே மாதிரி இந்த பக்கம் எழுதுவோம். இந்த பக்கம் வந்து என்னது? இந்த கதிர், இந்த கதிர் இப்படி இருக்கும். இது வந்து ஐ டூ வெளியில் இந்த பக்கம் ஐ டூ இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக அப்போ ஐ டூ, இது ஃபுல்லாக ஐ டூன்னா இந்த பகுதி மேல் பகுதி தான் வந்து நமக்கு என்னது? டி டூ. கீழ்பாதி இது வந்து என்னது? R two. அப்போ இது ஃபுல்லாக ஐ டூ. அப்போ அதுலேருந்து ஆர் டூவை கழிச்சிட்டா, ஐ டூலேருந்து ஆர் டூவை கழிச்சிட்டா டி டூ கிடைக்கும். Therefore D two equal to என்ன எழுதலாம்? I two minus R two. இது ஈக்குவேஷன் நம்பர் மூணுன்னு வச்சுக்கோ. ஓகே, ஈக்குவேஷன் நம்பர் மூணு. எல்லாமே இந்த படத்தில் வச்சு தான் எழுதணும். அதை இங்கே இருக்கிறத எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஜூம் பண்ணி இங்கே காமிச்சிருக்கோம், அவ்வளோதான். ஓகே, இப்போ அந்த டி ஒன் டி டூ மதிப்பை கொண்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ substituting two and three in one substitute பண்ணுவோமா? சப்ஸ்டிடியூட்டிங், அதாவது பதில் எழுதுதல், substituting two and three in one. அப்போ என்ன கிடைக்கும்? டி ஈக்குவல் டு இங்கே எழுதுறேன், டி ஈக்குவல் டு டி ஒனுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? I one minus R one, I one minus R one. Okay, plus D டூக்கு பதிலாக என்ன பண்ணணும்? I two minus R two, I two minus R இப்படி இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ஈக்குவேஷனில் கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். அதாவது ஐ டேர்ம்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வரேன், ஆர் டேர்ம்லாம் ஒரு பக்கம் கொண்டு போகிறேன். இந்த ஈக்குவலுக்கு இந்த பக்கமே அரேஞ்ச் பண்ணிக்கிறேன், சேர்த்து எழுதிக்கிறேன். அப்போ டி ஈக்குவல் டு இங்கே பாருங்கள், ஐ ஒன் இங்கே ப்ளஸ் ஐ டூ இருக்குது. So I one plus I two எழுதியாச்சு. அடுத்து minus R one minus R two, அதுக்கு எப்படி எழுதுறேன்? மைனஸ் போட்டேன் R one plus R two இப்படி எழுதுறேன். ஆர் ஒன் ஆர் டூலாம் சேர்த்து எழுதிக்கிறேன், ஐ ஒன் ஐ டூலாம் சேர்த்து எழுதிக்கிறேன். இப்போ என்ன வரும் பாருங்க, minus R one minus R one, minus into plus minus ஆயிரும், மைனஸ் ஆர் டூ கிடைக்கும். Minus into plus minus into plus R two minus R two கிடைச்சிடும். ஸோ இதுவும் இதுவும் சமம் தான். நம்மளுடைய வசதிக்காக இப்படி எழுதிக்கிறோம். இது ஈக்குவேஷன் நம்பர் ஆல்ரெடி மூணா, இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் நாலுன்னு வச்சுக்கோங்க, நாலு ஈக்குவேஷன். ஸோ இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். ஓகே, இது வரையும் முதல்ல நோட் பண்ணி. இப்போ நம்ம நம்மளுக்கு தேவையான ஈக்குவேஷன் அந்த ஃபோர்த் ஈக்குவேஷன் மட்டும் இங்கே எழுதி வச்சுக்கிறேன். ஃபோர்த் ஈக்குவேஷன் என்னென்னா D equal to I one plus I two minus R one plus R two. இதுதான் ஃபோர்த் ஈக்குவேஷன் இல்லையா? இது வந்து நான் வச்சுக்கிறேன் இப்போ, அது அங்கேயே இருக்கட்டும். இது நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சது, இங்கே எழுதியிருந்தோம், அது இருக்கட்டும். அதை யூஸ் பண்ணி தான் அடுத்தடுத்து மூவ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த படத்தில் ஏக்யூஎன்ஆர் அப்படிங்கிற நாற்கரம் எடுத்துக்கிறோம். நாற்கரம் ஏக்யூஎன்ஆர் என்ஆரில் நாற்கரம் ஏக்யூஎன்ஆரில் ஏக்யூஎன்ஆர் அதனுடைய பண்பு என்ன அப்படின்னா, நாற்கரத்தினுடைய பண்பு இரண்டு எதிரெதிர் பக்கங்களுடைய இரண்டு எதிரெதிர் கோணங்களுடைய கூடுதல் வந்து நூற்றி ஐம்பது டிகிரி. அப்போ இந்த கோணம் இதுதான் முப்பட்டகத்தின் கோணம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? A angle of prism A, அது வந்து ஏ, அதுவும் ப்ளஸ் இந்த கோணம், இந்த இடத்துல எவ்வளோ கோணம், இதை வந்து எப்படி சொல்லலாம்? கியூஎன்ஆர்னு சொல்லலாம். எந்த இடத்துல கோணம் இருக்கோ அந்த லெட்டர் சென்டரில் எழுதணும். கியூஎன்ஆர், கியூஎன்ஆர் என்ன சென்டரில் சொல்கிறேன் பாருங்க, அதான் அந்த கோணம். இந்த ரெண்டு கோணத்தினுடைய கூடுதல் நூற்றி ஐம்பது டிகிரி அப்படி சொல்லலாம். அப்போ ஆங்கிள் ஏ, ஏங்கிறது என்னது? Angle of prism. Okay, அதுவும் ப்ளஸ் ஆங்கிள் கியூஎன்ஆர் இதனுடைய கூடுதல் எவ்வளோ அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி. இந்த இடத்துல ஏங்கிறது என்னது? முப்பட்டகத்தின் கோணம். அதான் ரெண்டு ஒளி விலகும் பரப்புக்கு இடையில உள்ள கோணம், முப்பட்டகத்தின் கோணம். இதை சொல்லிடணும், முப்பட்டகத்தின் கோணம். ஓகே, முப்பட்டகத்தின் கோணம், ரைட். இது ஒரு ஈக்குவல் நம்பர் கொடுத்துக்குவோம். ஆல்ரெடி ஃபோராக இது வந்து ஃபைவ்னு கொடுத்துக்குவோம். அடுத்து இந்த முக்கோணம் எடுத்துக்குவோம். எந்த முக்கோணம்னா இந்த கியூஎன்ஆர் இந்த முக்கோணம், இதை எடுத்துக்குவோம். ஓகே, இந்த முக்கோணம் முதல்ல நார் நாற்கரம் எடுத்தோம், இப்போ முக்கோணம். அப்போ முக்கோணம் கியூஎன்ஆரில் முக்கோணம் கியூஎன்ஆரில் நம்மளுக்கு என்ன தெரியும்? முக்கோணத்தினுடைய மூன்று கோணங்களுடைய கூடுதல் நூற்றி எண்பது டிகிரின்னு தெரியும். அந்த பண்பை பயன்படுத்துகிறோம். ஸோ கியூஎன்ஆர் இந்த முக்கோணம் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு கோணம் ஆர் ஒன், இந்த கோணம் ஆர் டூ, இந்த கோணம் கியூஎன்ஆர். அப்போ R one plus R two plus R one plus R two plus இந்த கோணம் என்னது? கியூஎன்ஆர். கியூஎன்ஆர் ஈக்குவல் டு எவ்வளவு? இதுவும் நூற்றி ஐம்பது டிகிரி. இது ஈக்குவேஷன் நம்பர் ஆறு. இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனும் பாருங்கள். இது அஞ்சாவது ஈக்குவேஷன், ஆறாவது ஈக்குவேஷன், ரெண்டுலேயும் ரைட் ஹேண்ட் சைடு வந்து என்ன இருக்குது? ரைட் ஹேண்ட் சைடு என்ன இருக்குன்னா நூற்றி ஐம்பது டிகிரி, நூற்றி ஐம்பது டிகிரி. அப்போ ரைட் ஹேண்ட் சைட்ஸ் ஆர் ஈக்குவல்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ஸை ஈக்குவேட் பண்ணலாம். அப்போ அஞ்சையும் ஆறையும் ஈக்குவேட் பண்ணலாம். Equate five and six. Five equal to six எழுதுறப்ப right hand side ஈக்குவலாக இருக்கனால லெஃப்ட் ஹேண்ட் சைடை ஈக்குவேட் பண்ணால் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே என்ன இருக்குது? ஏ ப்ளஸ் ஆங்கிள் கியூஎன்ஆர் இருக்குது ஈக்குவல் டு இங்கே என்ன இருக்குது? Left hand side R one plus R two plus Q N R இருக்குது, ப்ளஸ் ஆங்கிள் கியூஎன்ஆர். ஓகே இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஈக்குவலுக்கு இந்த பக்கமும் கியூஎன்ஆர், அந்த பக்கமும் கியூஎன்ஆர், ரெண்டுமே ப்ளஸில் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், A equal to R one plus R டூன்னு கிடைக்குது. A equal to R one plus R two. இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். இது ஈக்குவேஷன் நம்பர் ஆல்ரெடி ஆறு வச்சுருக்கோமா, இது வந்து ஏழு. ஸோ ஏவோட வேல்யூ வந்து கிடச்சிருச்சு. அதாவது ஆர் ஒன் ப்ளஸ் ஆர் டூவோட வேல்யூ வந்து ஏன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த இந்த கோணம் இந்த கோணத்தினுடைய கூடுதல் வந்து இந்த ஏவுக்கு சமம் அப்படின்னு கிடச்சிருச்சு. இப்போ இதை கொண்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அப்போ substitute seven in four, Substituting seven in four. Substitute பண்ணால் என்ன கிடைக்கும்? D equal to I one plus I two minus R one plus R டூக்கு பதிலாக என்ன போடலாம்? ஏ போட்டுடலாம். ஓகே, ஏ. இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் எயிட்டுன்னு வச்சுக்கோம். Equation number eight. Okay, இது கிடச்சிருச்சு. இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். இது ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். டி திசை மாற்ற கோணத்துக்கு ஒரு கோணம், ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திசை மாற்ற கோணம் இருக்குல்ல, இது எதை சார்ந்தது அப்படின்னா இந்த படுகோணத்தை சார்ந்தது. பாருங்க, இந்த ப இந்த திசை மாற்ற கோணம், படுகோணங்கிறது இந்த ஐ ஒன். இந்த ஐனுடைய மதிப்பை வந்து நீங்கள் குறைச்சிங்கன்னா என்ன ஆகும்? இந்த கதிரும் இன்னும் விலகல் அடையிறது மாறும். அப்போ இந்த டி மதிப்பும் மாறும் இல்லையா? இந்த இந்த கதிர் வந்து இப்படி போணுச்சுன்னா இந்த கதிர் இப்படி வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும் ஸ்னெல் விதி, ஐ மாறுனுச்சுன்னா ஆர் மாறும் இல்லையா? அப்போ இந்த திசை மாற்ற கோணமும் மாறும். ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும், வெவ்வேறு படுகோணத்துக்கு நம்ம வந்து திசை மாற்ற கோணம் கண்டுபிடிக்கணும். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, அந்த முப்பட்டத்தை படக்கூடிய கதிரை வந்து ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டு இந்த முப்பட்டத்தை அப்படியே மெதுவாக சுழட்டணும். ஒரு பொசிஷனில் வச்சு என்ன திசை மாற்ற கோணம், அப்புறம் இன்னும் கொஞ்சம் சுழட்டி வச்சு என்ன திசை மாற்ற கோணம், இன்னும் கொஞ்சம் இப்படி கண்டுபிடிக்கணும். அது எக்ஸ்பெரிமெண்ட் நம்மளுக்கு சோதனையே இருக்குது, ப்ராக்டிகல்ஸில் இருக்குது. ஓகே, ரைட். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டு ப்ராக்டிக்கலில் நமக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிக்கணும். அப்போ ஒவ்வொரு ஐ மதிப்புக்கும் ஒவ்வொரு டி மதிப்பும் கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சி கிராஃப் வரைகிறோம். இப்போ கிராஃப் வரைகிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா இந்த மாதிரி கிடைக்குது கிராஃப். ஐயை வந்து எக்ஸ்ஹெச்லேயும் இந்த திசைமாற்ற கோணம் டியை வந்து ஒய்ஹெச்லேயும் வரைஞ்சி கிராஃப் வரைஞ்சோம்னா இந்த மாதிரி கிடைக்குது நமக்கு. இப்படி கிடைக்குது, ஒரு கிராஃப் கிடைக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆரம்பத்தில் வந்து பாருங்கள், இது என்னது, இங்கே வந்து ஜீரோ அப்படின்னா ஜீரோவிலேருந்து அஞ்சு டிகிரி, பத்து டிகிரி, பதினஞ்சு டிகிரி, இருபது டிகிரி. இப்போ ஐ மதிப்பு அதிகமாக அதிகமாக டி என்ன ஆகுது, இங்கே பாருங்க கீழே இறங்குது பாருங்க. அப்போ ஐ மதிப்பு அதிகமாக அதிகமாக டி மதிப்பு என்னது குறையுது. ஒரு குறிப்பிட்ட வேல்யூவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் வேல்யூவில் ஒரே ஐ தான், அந்த ஐக்கு இந்த டி மதிப்பு ரொம்ப மினிமம் வேல்யூ அடையுது. இந்த மதிப்பு தான் சிறும திசை மாற்ற கோணம்னு சொல்கிறோம். டின்னா ஸ்மால் டினா திசை மாற்ற கோணம், அதனுடைய மதிப்பு எப்போ வந்து சிறுமத்தடை தான் மேக்ஸ் மினிமம் வேல்யூ. அதுக்கு மேலே ஐ அதிகப்படுத்திங்கன்னா என்ன ஆகுது, டி வந்து அதிகமாகிறது தெரியுது. அப்படி தானே? இதுக்கு மேலே ஐ இன்னும் அதிகமானா டி வந்து அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, அதிகமாகுது. அதான் இதுக்கு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல தான் மினிமம் வேல்யூவை ரீச் பண்ணுது, சிறும மதிப்பு அடையுது. இந்த மதிப்பு தான் நம்ம சிறும திசை மாற்ற கோணம்னு சொல்கிறோம். இந்த இடத்துல கேபிட்டல் டி இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் வந்து சிறும திசை மாற்ற கோணம் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு டேர்ம் இந்த இதில், சிறும திசை மாற்ற கோணம். சிறும திசை மாற்ற கோணம், minimum angle of minimum deviation அப்படின்னு சொல்லுவோம், சிறும திசை மாற்ற கோணம். ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருதுன்னா, அந்த குறிப்பிட்ட ஐ மதிப்பில் தான் இது கிடைக்குது. மினிமம் வேல்யூ வந்து டி, இங்கே வந்து என்னது ஒரே டி மதிப்பு தான்.
இப்போ இதே மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட டி மதிப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அங்கே ரெண்டு ஐ மதிப்பு கிடைக்கும். இப்போ இது ஒரு டி மதிப்பு அப்படின்னா இங்கே ஏதோ ஒரு ஆங்கிள் இருக்குது, இருபது டிகிரி முப்பது டிகிரி ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்குவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஐ மதிப்பு வரும். இது வந்து ஐ ஒன், இங்கே ஒரு மதிப்பு ஐ டூ, ரெண்டு மதிப்பு வருது பாருங்க, ரெண்டு ஐ மதிப்பு வருது பாருங்க, ஐ ஒன் ஐ டூ. எப்போ இந்த டிக்கு. இது மட்டும் இல்லை, வேறு எங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, இங்கே எடுத்துட்டாலும் சரி, இங்கே எடுத்துட்டாலும் சரி, எங்கே எடுத்துட்டாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட டி மதிப்பு ரெண்டு ஐ மதிப்பு வரும். ஐ ஒன் ஐ டூன்னு ரெண்டு படுகோணம் கிடைக்கும். அதாவது இந்த மதிப்பு இந்த மதிப்பு கிடைக்கும். ஆனால் இந்த பாயிண்டில் இந்த சிறும திசை மாற்ற கோணம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கேபிட்டல் டி அந்த பாயிண்டில் வந்து என்னது நமக்கு ஒரே ஒரு ஐ மதிப்பு தான். இந்த இடத்துல ரெண்டு ஐ மதிப்புக்கு வாய்ப்பே கிடையாது, அப்படி தானே? இந்த இடத்துல ஒரு புள்ளி தான் வைக்க முடியும். இது என்ன என்னது, இந்த கர்வில் ரெண்டு எண்டில் இருக்கனால ரெண்டு புள்ளி, ரெண்டு ஐ ஒன் ரெண்டு ஐ மதிப்பு கிடைக்கும், ஐ ஒன் ஐ டூ. ஆனால் இந்த புள்ளியில் ஒரே புள்ளி தான். அப்போ இந்த குறிப்பிட்ட திசைமாற்ற கோணம் சிறுமத்தை அடையிறப்ப சிறும திசை மாற்ற கோணத்தில் நமக்கு ஒரே ஐ மதிப்பு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? I equal to என்னது, I one equal to I two. I ஒன்னும் ஐ டூவும் சமம். இந்த ஃபார்முலாவில் நம்ம ஐ ஒன் ஐ டூ வச்சிருக்கோம்ல, அதனுடைய மதிப்பு வந்து ரெண்டும் சமமாக எதுக்காயிருது, ஐக்கு சமமாக. ஐங்கிறது இந்த கிராஃபில் கிடைக்கிறக்கூடிய மதிப்பு ஐ, அதுக்கு சமமாயிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறும திசை மாற்ற நிலையில் நமக்கு வந்து இந்த ஆர் எப்படி இருக்கும், ஆர் ஒன் ஆர் டூ எப்படி இருக்குன்னா, இந்த கதிர் வந்து என்ன ஆயிரும்னா இப்போ படத்தில் இருக்கிற மாதிரி இப்படி போகிற கதிர் இப்படி வருதுன்னா இந்த முப்பட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விலகு கதிர் இருக்குல்ல, அது வந்து முப்பட்டத்தினுடைய அடிப்பக்கத்துக்கு இணையாக இருக்கும், எக்ஸாக்டாக இணையாக இருக்கும், பேரலாக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஆர் ஒன்னும் ஆர் டூவும் சமமாக இருக்கும். இது எப்போ இப்போ பார்க்குற டயக்ராம் வந்து இந்த சிறும திசை மாற்ற கோண நிலையில் வைக்கிறப்ப ஓகே, அப்போ அது குறிப்பிட்ட ஐ மதிப்பில் வச்சாதான் நமக்கு வந்து இந்த டி மதிப்பு கிடைக்கும், அந்த நிலையில் வச்சுருக்கோம்னு அர்த்தம். ஸோ அப்போ ஆர் ஒன் ஆர் டூவும் சமமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். அப்போ ஆர் ஒன் ஆர் டூ எதுக்கு சமமாயிரும்னா ஆறுக்கு சமமாயிருது. ஆர் ஒன் ஆர் டூ ரெண்டும் ஒரே மதிப்பு, அப்போ காமனாக ஆர்னு வச்சுக்கிறோம். ஐ ஒன் ஐ டூ ரெண்டும் ஒரே மதிப்பு, காமனாக ஐன்னு வச்சுக்கிறோம் இந்த நிலையில். ஓகே, ஸோ இது வந்து எப்போ சிறும திசை மாற்ற நிலையில். அப்போ சிறும திசை மாற்ற நிலையில தான் இது. ஓகே, இப்போ இந்த கண்டிஷனை கொண்டு போயிட்டு நம்ம ஒவ்வொரு ஈக்குவேஷனும் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, முதல்ல இதை நோட் பண்ணிங்க, இது வரலையும் முதல்ல நோட் பண்ணிங்க ஃபுல்லாக. ரைட், இப்போ நான் படத்தெல்லாம் எரேஸ் பண்ணிட்டேன், நம்ம ஸ்பேஸ் தேவைங்கிறனால. இப்போ நம்ம என்ன சொன்னோன்னா இந்த இந்த கண்டிஷனை சிறும திசை மாற்ற நிலையில தான் இதெல்லாம் இதை கொண்டு வந்து இப்போ வந்து இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன். ஏழை சப்ஸ்டியூட் பண்ணுறோம், ஏழில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இது வந்து சிறும திசை மாற்ற நிலையில், இதுக்கு ஒரு ஈக்குவேஷன் நம்பர் கொடுத்துக்குவோம். இதுக்கு வந்து இது வந்து ஒம்போதுன்னு வச்சுக்குவோம், இது வந்து நயன், ஈக்குவேஷன் நம்பர் நயன், இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் டென்னுன்னு வச்சுக்குவோம். இது ரெண்டுமே எப்போ அப்படின்னா சிறும திசை மாற்ற நிலையில், அந்த கண்டிஷனில் தான். இது ரொம்ப முக்கியம். சிறும திசை மாற்ற நிலையில், சிறும திசை மாற்ற நிலையில்.
அந்த கண்டிஷனில் தான் இது வந்து என்னது கிடைக்குது நமக்கு. இப்போ இந்த R R one R two equal to ஆறுங்கிறது எங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ substitute ten in seven substitute பண்ணுங்கள். Substituting substituting ten in seven என்ன கிடைக்கும்? A equal to R one plus R two. R one R two ரெண்டுமே ஆர்னு சொல்லியாச்சு. அப்போ ஆர் ஒனுக்கும் ஆர் போடணும், ஆர் டூக்கும் ஆர் போடணும். அப்போ என்ன கிடைக்கும்? ஏ ஈக்குவல் டு டூ ஆர்னு கிடைக்கும். அப்போ அதிலேருந்து ஆர் ஈக்குவல் டு என்ன எழுதலாம்னா ஏ பை டூன்னு சொல்லலாம். அதாவது ஆர் மதிப்பு, விலகு கோணத்தினுடைய மதிப்பு வந்து முப்பட்டத்தின் கோணத்தில் பாதி அப்படின்னு கிடைக்குதுன்னு சொல்கிறோம். ஓகேயா? சரி, இது ஒரு ஈக்குவேஷன் நம்பர் வச்சுக்குவோம். ஆல்ரெடி எத்தனை பத்து வந்திருக்கா, இது வந்து பதினொன்று வச்சுக்குவோம். இப்போ அடுத்து இந்த ஒன்பதாவது ஈக்குவேஷன் ஐ மதிப்பு வருதுல்ல, அதை கொண்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எட்டில் ஐ இருக்கக்கூடிய சமன்பாடு. அப்போ ஒம்போதை எட்டில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ substituting nine in eight substitute பண்ணால் என்ன கிடைக்கும்? Small d equal to I one I two ரெண்டுமே ஐன்னு சொல்லியாச்சு. அப்போ ஐ ஒனுக்கு பதிலாக ஐ ப்ளஸ் ஐ டூக்கு பதிலாக ஐ மைனஸ் ஏ. ஓகே, இப்போ என்ன கிடைக்கும்? D equal to I plus I two I minus A. Okay, எனக்கு ஐ தான் வேணும். நம்ம ஸ்னெல்ஸ் விதியில் sine i by sine r தானே. அப்போ ஆர் கிடச்சிருச்சு, ஐ வேணும், அதுக்கு தான். அப்போ இந்த மைனஸ் ஏ வந்து பக்கம் விட்டுவாங்க. இன்னொரு இன்னொரு கண்டிஷன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நம்ம சிறும திசைமாற்ற கோணம்னு சொல்லியாச்சுன்னா அந்த ஸ்மால் டி வந்து எனது கேபிட்டல் டி ஆயிடுது இல்லையா? அப்போ வந்து இங்கே இடத்துல என்ன சப்ஸ்டிட் பண்ணோம்? கேபிட்டல் டி சப்ஸ்டிட் பண்ணோம். கேபிட்டல் டி சப்ஸ்டிட் பண்ணுறோம். இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடத்துல கேபிட்டல் டி பண்ணோம். அப்போ கேபிட்டல் டி இந்த மைனஸ் ஏ இந்த பக்கம் வருது. அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் ஏ ஆகும். அப்போ A plus D equal to two I. அப்போ I equal to என்ன எழுதலாம்? இந்த டூ இந்த பக்கம் வரப்போ டிவிஷனில் வரும். A plus D by two ஆயிரும். Okay, A plus D by two. இது வந்து equation number twelve. Equation number twelve. இப்போ ஐ மதிப்பு கிடச்சிருச்சு, ஆர் மதிப்பு கிடச்சிருச்சு. அதை கொண்டு வந்து ஸ்னெல் விதியில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஃபைனல் ஃபார்முலா கிடச்சிரும். ஓகே, இதெல்லாம் எரேஸ் பண்ணிடலாம். நோட் பண்ணியிருப்பீங்க ஆல் ஆல்ரெடி. இதை எரேஸ் பண்ணிக்குவோம். இப்போ ஸ்னெல் விதிப்படி ஸ்னெல் விதிப்படி என்னது நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் சொன்னோம் இந்த கிளாஸ் ஆரம்பிக்கிறப்ப என்னது ஸ்னெல் விதிப்படி என்னது? முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் எண். முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் எண் ஒளிவிலகல் எண் என்னது? N equal to sine I by sine R. என்னங்கிறதா முப்பட்டத்தின் ஒளிவிலகல் எண். ஓகே, இது வந்து ஈக்குவேஷன் நம்பர் ஆல்ரெடி பன்னெண்டு வச்சுருக்கோமா, இது வந்து பதிமூணுன்னு வச்சுக்குவோம். இப்போ ஐ மதிப்பு ஆறு மதிப்பை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். அப்போ சப்ஸ்டியூட்டிங் ஐ மதிப்பு இங்கே இருக்குது, ஆறு மதிப்பு இங்கே இருக்குது. பதினொன்று பன்னெண்டை கொண்டு வந்து பதிமூணில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ substituting eleven and twelve in thirteen. Substitute பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? N equal to sine of ஐயோட மதிப்பு என்னது? A plus capital D by two, A plus D by two divided by sine ஆரோட மதிப்பு A by two, A by two இப்படி கிடச்சிருக்கு. இதுதான் என்னது? முப்பட்டத்தினுடைய முப்பட்டகம் எந்த பொருளால் செய்யப்பட்டிருக்கோ, பொதுவாக கண்ணாடி. அந்த கண்ணாடியிலே பல வகைகள் இருக்குது. க்ரௌன் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃப்ளின் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, சோடா கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், ஒளி விலகல் என்ற டிஃப்ரென்ஸ் இருக்கும். பொதுவாக ஒன் பாயிண்ட் ஃபைவ். ஸோ அது கிடைக்கும் இந்த மதிப்பெல்லாம். முப்பட்டத்தினுடைய கோணம் பொதுவாக வந்து அறுபது டிகிரி இருக்கலாம். அப்புறம் சிறும திசை மாற்ற கோணம், இது வந்து சோதனை அடிப்படையில் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். பொதுவாக நாற்பது டிகிரி இருக்கும். இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நம்ம இந்த முப்பட்டகம் செய்யப்பட்டுள்ள பொருளுடைய ஒளிவிலகல் என்ன ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபைனல் ஃபார்முலா. நம்மளுக்கு தேவையான கோவை தான். முப்பட்டகத்தின் ஒளிவிலகல் ஒளிவிலகல் எண்ணிற்கான கோவை வந்து இதுதான். ஓகே, ஸோ இது ஒரு முக்கியமான ஃபைவ் மார்க்கு. ஒரு தடவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் லெவல்லையும் படிச்சுட்டு பார்க்காம எழுதி பார்த்துருங்க, மறக்காது. ஓகே, நன்றி.